சராசரியில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் 5 பகா எண்களின் சராசரி காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பகா எண்ணா என்னென்னா, ஒரு நம்பர் வந்து ஒன்னாலையும் அதே நம்பராலையும் மட்டும் வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண். அது தவிர்த்து மீதி நம்பராலையும் வகுப்பட்டுச்சுன்னா அது வந்து பகு எண். இப்போ முதல் 5 பகா எண்களின் சராசரி கேட்டிருக்காங்க. இப்போ 1 பார்த்தீங்கன்னா அது ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும். ஸோ அது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அடுத்து 2 பார்த்தீங்கன்னா ரெண்டாலையும் ஒன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். ஸோ இது வந்து பகா எண். அடுத்து 3 பார்த்தீங்கன்னா ஒன்னாலையும் மூணாலையும் மட்டும்தான் வகுப்படும். ஸோ இது வந்து பகா எண். 4 வந்து ரெண்டாவது பாட்டில் வரும், ஒன்றால் வகுப்படும், நாலால் வகுப்படும். ஸோ வந்து இது பகா எண் கிடையாது, பகு எண். இந்த மாதிரி நம்ம முதல் 5 பகா எண்களை எடுத்துக்கலாம். இப்போது 2 + 3 + 5 + 7 + 11. இப்போ இந்த 5 நம்பரும் தான் வந்து முதல் 5 பகா எண். சராசரிங்கிறனால இந்த மூணுத்தையும் கூட்டிக்கலாம். பை முதல் 5 நம்பருங்கிறனால 5ஆல் வகுத்துக்கலாம். இப்போ 2 + 3 + 5 + 7 + 11 வந்து 28 பை 5. ஐயஞ்சா 25, மீதி 3, இங்கே புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கலாம். ஆறஞ்சா 30. இப்போ 5.6, ஆப்ஷன் ஏ 5.6 தான் ரைட் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், 30க்கும் 50க்கும் இடையே உள்ள பகா எண்களின் சராசரியை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 30லேருந்து 50 வரைக்கும் இருக்கிற பகா எண்கள் எடுத்துக்கலாம். 31, 37, 41, 43, 47. இப்போ சராசரிங்கிறதுனால இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டிக்கலாம். 31 + 37 + 41 + 43 + 47. இப்போ எத்தனை நம்பர் இருக்குன்னா, இப்போ 30க்கும் 50க்கும் இடையே உள்ள பகா எண்களோட எண்ணிக்கை வந்து 5. அதனால நம்ம 5ஆல் வகுத்துக்கலாம். 31, 37, 41, 43, 47 இதெல்லாம் கூட்டினோம்னா நம்மளுக்கு 199 கிடைக்கும். பை 5. மூவஞ்சா 15, மீதி 4, ஒம்பத்தஞ்சா 45, மீதி 4, புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கலாம். எட்டஞ்சா 40, 39.8. ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், முதல் 40 இயல் எண்களின் சராசரியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு ஃபார்முலா என்னென்னா n of n plus 1 by 2. இப்போ இதில் முதல் 40 இயல் எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அதனால என்னோட வேல்யூ வந்து 40. அப்போ n is equal to 40. இப்போ இந்த ஃபார்முலாவில் 40 பிரதிடலாம். இப்போ 40 இன்ட்டு 40 ப்ளஸ் 1 பை 2. 40 இன்ட்டு 40 ப்ளஸ் 1 41 பை 2. 40 இன்ட்டு 41 வந்து 1640 கிடைக்கும் பை 2. இது ரெண்டையும் வகுத்தோன்னா 820. இப்போ முதல் 40 இயல் எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த 820-ஐ வந்து 40ஆல் வகுத்துக்கலாம். இப்போ 820/40 = 20.5ன்னு கிடைக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 20.5 தான் ரைட் ஆன்சர்.
6லேருந்து 12 வரைக்கும் நியூ சிலபஸ்லேருந்து வரி வரி எடுக்கப்பட்ட ஹிஸ்ட்ரி நோட்ஸ் இருக்குது. மொத்தம் இதில் 10,000க்கு மேற்பட்ட கொஷின் லைன் பை லைன் வரி வரியாக எடுத்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4, குரூப் 2, போலீஸில் வந்து பிசி அப்புறம் எஸ்ஐக்கு வந்து இது யூஸ் ஆகும். இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹிஸ்ட்ரி பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.